bheeman உறவுகளுக்கு வணக்கம். இதுவரைக்கும் இந்த வலையொலியில தமிழ் தேசியம் மற்றும் சீமான் அவர்களின் கருத்துக்கள், அதுக்கு ஆதரவாக காணொலிகள் வந்து இதுவரைக்கும் ஒளிபரப்பு செய்து கொண்டிருந்தேன். இந்த கருத்துக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே தமிழ் தேசியத்துல ஆர்வம் இருக்கக்கூடிய நபர்கள் செந்தமிழன் சீமான் அவர்களின் கருத்துக்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை கோட்பாடுகள் இவைகள் அனைத்திலும் ஈர்க்கப்பட்டவர்கள் மட்டும்தான் இந்த கருத்தை வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஆனா ஏற்கனவே நமக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் உறவுகளுக்கு இந்த கருத்துக்கள் போய் சேர்ந்து கொண்டிருக்கிறதுங்கிற போது, நாம் தமிழருக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கருத்து திரும்ப திரும்ப போய் சேர்றதுல வந்து அவ்வளவு பெரிய ஒரு மாற்றம் இருக்க போறது இல்லைங்கிறத நான் உணர்கிறேன். அந்த காரணத்தினால் இனி வரும் காலகட்டங்களில் தமிழ் தேசியம் மற்றும் நாம் தமிழர் கட்சி சார்ந்த காணொளிகள் மட்டும் அல்லாமல் பொதுமக்களுக்கு சம்பந்தப்பட்ட கருத்துக்களான திரைப்பட விமர்சனங்களையும் சேர்ந்து பண்ணலான்ட்டு இருக்கோம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, திரைப்படத்தை விமர்சனம் செய்யும் பொழுது அந்த திரைப்பட விமர்சனம் என்பது பலதரப்பட்ட மக்களால் பார்க்க முடியும். அதாவது வேற வேற கட்சிக்காரர்களால் பார்க்க முடியும். தமிழ் தேசிய ஆதரவாளர் மட்டுமே அதை பார்ப்பாங்க நம்மளால சொல்ல முடியாது. அதனால பொதுமக்கள் அதை பார்ப்பாங்க, வெகுஜன மக்கள் அந்த விமர்சனங்களை பார்ப்பாங்க. அந்த விமர்சனங்கள் பிடிச்சு போய் நம்மளுடைய காணொலிகளை வந்து ரெகுலரா தொடர்ந்து பார்ப்பாங்க. அதன் அடிப்படையில் பொதுமக்களுக்கு தேவையான கருத்துக்கள் திரை விமர்சனமாக எடுத்து கூறப்பட்டு புது புது படங்கள் வரும் பொழுது புது புது பார்வையாளர்கள், புது புது பின்தொடர்பாளர்கள்லாம் வருவாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படிங்கிறப்ப நாம் தமிழர் கட்சி சாராத பொதுமக்கள், பிற மக்கள் எல்லாருமே இந்த வலையொலியில கூட ஆரம்பிப்பாங்க. அதில் நாம வந்து நாம் தமிழர் கட்சி சார்ந்த கொள்கை கோட்பாடுகள் சம்பந்தப்பட்ட காணொலிகள் போடும் பொழுது புது நபர்களுக்கு இது கொண்டு போய் சேரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள்ல வந்து நிறைய சினிமா விமர்சனங்கள் வந்து தொடர்ந்து பண்ணலாங்கிற ஒரு எண்ணமும் என் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. ஆகையால் அதை நான் செயல்முறைப்படுத்த போகிறேன். அதுக்கான காரணம் இதுதான். நம்மளுடைய தமிழ் தேசிய கருத்துக்களை தமிழ் தேசியவாதிகளுக்கு மட்டுமே திரும்ப திரும்ப சொல்றதுனால அவ்வளவு பெரிய மாற்றம் இருக்க போறதில்லை. எப்படியோ யாரோ ஒருத்தவங்க சொல்லிடுவாங்க. ஆனா பொதுமக்கள் கிட்ட நம்ம கண்ணனை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு வழி இதுன்னு நான் உள்மனசுல உளமாற நம்புகிறேன். ஆகிய காரணத்தினால் உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க. இதோடைய நெகட்டிவா பாசிட்டிவாங்கிற விஷயத்த நீங்க சொல்லுங்க. நன்றி. அடுத்த காணொலியில பார்க்கலாம்.